Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து ஒரு புரளி கிளம்பிட்டு இருக்கு. புரளி என்பதை விட அது உண்மைதான். காவலர் தேர்வுக்கான அறிவிப்புகள் வெளியாக போகிறது. ஆனால் அதை வந்து வித்தியாசமா புரளியாக கிளம்பிட்டு இருக்காங்க. அதாவது டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் வந்து சில ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டாரு. அவர் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் காலியாக உள்ள காவலர் பணியிடங்கள் இன்னும் 3 மாதத்தில் நிரப்பப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காலியாக உள்ள காவலர் பணியிடங்கள் இப்பொழுது வந்து தேர்வு நடைபெறக்கூடிய அந்த காவலர்களுக்கும் பொருந்தும், நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் தேர்வு அதாவது சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கும் பொருந்தும், இனி வரப்போகும் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கும் பொருந்தும். அதை ஒவ்வொரு பேப்பர் ஒரு ஒரு மீடியா ஒரு ஒரு மாதிரி கவர் பண்ணிருக்கு. அதுல நமக்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எந்தெந்த பேப்பர் கட்டிங்ஸ்ல அதெல்லாம் கிடைச்சிருக்குன்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா அடுத்த எஸ்ஐ கால் ஃபார் உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. 2023ஆம் ஆண்டு பிறந்தவுடன் அதற்கான ஒரு நல்ல அறிவிப்பான வெளியாகவும் இருக்கிறது. அது வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்துல ஒரு பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறையில் 1000 உதவி ஆய்வாளர் பணியிடங்கள் மற்றும் காலியாக உள்ள காவலர் பணியிடங்கள் 3 மாதங்களில் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ரிக்குவயர்மெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த முறை கண்டிப்பா வேகன்சியை நமக்கு அதிகமாக தான் கொடுத்துருக்கணும். ஒரு சில காரணங்களால தான் இந்த வேகன்சி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது பிரிச்சிருக்காங்க வேகன்சியை. பட் தொடர்ந்து ஆட்சேர்ப்புகள் நடைபெறும். ஓகேவா? அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய முன்னேற்றமாக தான் இங்க 1000 உதவி ஆய்வாளர் பணியிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு பேப்பர் கட்டிங்ல அதை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்னன்னா, தொழில்நுட்ப பிரிவில் பொறியியல் படித்த 1000 உதவி ஆய்வாளர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார். டெக்னிக்கல் எஸ்ஐ, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? டெக்னிக்கல் எஸ்ஐன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு எஸ்ஐயே மூணா பிரிச்சுட்டாங்க. ஒன்னு தாலுக் எஸ்ஐ, இன்னொன்னு டெக்னிக்கல் எஸ்ஐ, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ. இதுல வந்து இப்பதான் தாலுக் எஸ்ஐயோட எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. இந்த தாலுக் எஸ்ஐ வந்து இப்பதான் போஸ்டிங் அதாவது வந்து இன்னும் அவங்களுக்கு இன்டர்வியூ முடியல. இன்டர்வியூ முடிச்சுட்டு அவங்க ட்ரைனிங் பீரியட்குள்ள ட்ரைனிங் போயிட்டு அவங்க வெளியில வரும்போது அடுத்த நோட்டிபிகேஷனை வெளியிடுவாங்க. அதாவது வந்து அவங்க ட்ரைனிங்குள்ள இருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மந்த்ஸ் ஆன உடனே தான். ஸோ அதனால அந்த நோட்டிபிகேஷன் அதுக்கப்புறம் தான் வரப்போகுது. அதனால அதிகப்படியான வாய்ப்பு இந்த பேப்பர்ல சொன்ன மாதிரி தொழில்நுட்ப பிரிவு, that means technical படிச்ச இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு டெக்னிக்கல் எஸ்ஐல வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப முன்கூட்டி அந்த காவல் ஆய்வாளர் தேர்வுக்கு நம்ம படிச்சு வச்சுட்டாதான் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு நம்மளால அடுத்த கட்ட எக்ஸாமை நோக்கி போக முடியும். அதே மாதிரி பிசி எக்ஸாமும் முடிஞ்சிடும், டக்குன்னு ப்ராசஸ் முடியும். அந்த முறை பிசி எக்ஸாமுக்கு பிசிக்கல்லாம் உடனே நடந்து முடிஞ்சிடும். ஸோ காய்ஸ், அவங்களுக்குன்னா இன்டர்வியூன்னு ஒன்று இருந்தது, ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ரிட்டர்ன் முடிஞ்ச உடனே 1.5 மந்த்ஸ்ல ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா உனக்கு என்ன, அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் கவுண்ட்டும் கம்மியாக தான் இருக்கு. சீக்கிரமா பேப்பர் வேல்யூஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு உனக்கு சீக்கிரமா ரிசல்ட் கொடுத்துருவாங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் முன்னேற்பாடோட ரெடியா இருங்க. ஏன்னா நம்ம வந்து நெருங்கி கொண்டிருக்கிறோம், மிகவும் அருகில் இருக்கிறோம் நம்மளுடைய கனவு இலக்கான POLICE ஜாபை கெட் பண்றதுக்கு. அதனால படிச்சு வச்சிடணும். ஓகேவா? எப்பவுமே படிக்கிறது சால சிறந்தது. இதுல நமக்கு டெக்னிக்கல் எஸ்ஐக்கு சீக்கிரமா வரப்போது, அதுக்கும் நம்ம ரெடி ஆகிறது தான் என்னை பொறுத்த வரையும் ஃபார் பெட்டர். ஓகேவா? ஸோ பார்ப்போம். அடுத்து கால் ஃபார் 2023 நமக்கு ஒரு நல்ல திறக்கக்கூடிய கதவுகள் நல்ல கதவுகளாக தான் இருக்கும் நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஓப்பனிங்ஸ் வரப்போகுது POLICEல. ஸோ இப்போதுலேருந்தே அவங்களுடைய ப்ரிப்பரேஷனையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.